ஓசூர் அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளியில் ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் நேதாஜி நகர் ஜிபியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு போட்டிகளில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஆடி அசத்திய பள்ளி மாணவ மாணவிகள். இந்த ஆண்டு விழாவிற்கு தலைமை ஆசிரியர் மோகன்குமார் தலைமை வகித்தார். முன்னிலை பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கணேஷ் குமார் முன்னிலை வகித்தனர். அனைவரும் வரவேற்று பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் வரவேற்றார்கள். இந்த விழாவில் நடன போட்டி, விளையாட்டு போட்டி, வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள், கரகாட்டம், ஒயிலாட்டம், திரைப்படம் பாடல்களுக்கு ஏற்றவாறு ஆடி அசத்தினார்கள். முனியப்பன் வேடத்தில் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் அசத்தி அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதனை ஆர்வமாக கலந்து கொண்ட தன்னுடைய பெற்றோர்கள் செல்போன்களில் புகைப்படங்கள் எடுத்து வாட்ஸ்அப் மூலமாக பரவலாக பரவி வருகிறது. இதனை ஊக்குவிக்கும் வகையில் ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டுகளும் பரிசுகளும் வழங்கி கௌரவித்தனர். வட்டார கல்வி அலுவலர் வேதா அவர்கள் மாணவ மாணவிகள் சாதனைகளை பார்த்து பாராட்டி பேசினார். பள்ளியில் மேலும் வளர வேண்டும் என்றால் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்து பள்ளி வளர்ச்சிக்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அதே போன்று தற்பொழுது தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நமது அரசு பள்ளிகளிலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதனால் எந்த ஒரு சிரமமின்றியும் மாணவ மாணவிகளை அரசு பள்ளிகளில் சேர்க்கலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம் போன்ற பல்வேறு மொழிகளிலும் அரசு பள்ளிகளிலும் பாடங்கள் கற்பித்து வருகின்றனர். இந்த நிலையில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் பெற்றோர்கள் மாணவ மாணவிகளை சேர்ப்பதில் பின்னடைவு செய்ய வேண்டாம். தாராளமாக அரசு பள்ளிகளில் சேர்த்தால் பள்ளி மாணவ மாணவிகள் மிக சிறப்பாக பயின்று வருகின்றனர் என்பதும் பெற்றோர்களிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மதுக்குமார், புட்ராஜ், கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் தொழிலதிபர் கங்கேஷ், சண்முகம், ராமகிருஷ்ணன், பாபு, ஷாதிக், SMC தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், முன்னாள் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.